அமெரிக்க ஃபெட் ரிசர்வ் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 25 பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணியிருக்காங்க. இது உலக அளவுல எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்த ஒரு ரேட் கட் தான் அப்படின்னு சொல்லலாம். ஃபெட் ரிசர்வ் இந்த ரேட் கட் பண்றதுக்கு என்ன காரணமா இருந்தது, இன்னும் வரும் காலங்கள்ல இது என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். அமெரிக்காவோட ஃபெட் ரிசர்வ் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கூட்டுறாங்களா இல்ல கட் பண்றாங்களா அப்படிங்கறத உலக நாடுகள் எல்லாமே எப்பவும் கூர்ந்து கவனிச்சிட்டு இருப்பாங்க. இதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அதுல ஒரு சில முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னா, அமெரிக்கா ஃபெட் ரிசர்வ் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணாங்கன்னா அமெரிக்காவோட பாண்ட் மார்க்கெட்லயும் அது எதிரொலிக்கும். பாண்ட் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது அதுக்கு அந்த இன்வெஸ்டர்ஸ்க்கு கிடைக்கக்கூடிய வட்டி விகிதம் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அமெரிக்கா ஃபெட் ரிசர்வ் கொடுக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து நல்லா இருக்கு அப்படிங்கும் பட்சத்துல நிறைய பேர் அதையே சூஸ் பண்ணிடுவாங்க. எதுக்கு நான் ரிஸ்க் எடுத்து வெளிநாடுகள் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காலே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை அங்க கொடுக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து சரியா இல்ல, இல்ல ரொம்ப குறைவா இருக்கு, மற்ற அசட் கிளாஸஸை கம்பேர் பண்ணும்போது, மற்ற கண்ட்ரீஸை கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபெட் ரிசர்வ் கொடுக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப குறைவா இருந்தது அப்படின்னா அப்போ இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வெளிநாடுகளை நோக்கி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நிறைய நாடுகள் இந்த ஃபெட் ரிசர்வ் எப்படி முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத கூர்ந்து கவனிச்சிட்டு இருப்பாங்க. அந்த சூழ்நிலையில தான் நேத்து, அதாவது செப்டம்பர் 17ஆம் தேதி நடந்த ஃபெட் மீட்டிங்ல ஃபெட் ரிசர்வோட சேர்மேன் ஜெரோம் பவல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 25 பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் நாங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்றோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாம இன்னும் அமெரிக்க பொருளாதாரம் சார்ந்த அமெரிக்காவோட இன்ஃபிளேஷன், குரோத், அங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு பத்தின நிறைய விஷயங்களை அவர் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதுல முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, அமெரிக்கால வேலை வாய்ப்பின்மை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையா வளர்ந்துட்டு இருக்கு. இதை ஸ்டாக்ஃபிளேஷன் அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்கால வேலை வாய்ப்பின்மை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையா நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கு. இதை கண்டிப்பா அரசாங்கம் கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதையும் ஜெரோம் பவல் அறிவுறுத்தியிருக்காரு. இன்னொரு பக்கம் ஸ்டாக்ஃபிளேஷன். ஸ்டாக்ஃபிளேஷனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாட்டுல மத்த விஷயங்கள் எல்லாத்துலயும் பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சிருக்காது, ஆனா விலைவாசி மட்டும் நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது மத்த விஷயங்கள் எல்லாம் வளர்ச்சி அடையல, விலைவாசி மட்டும் ஏறுது அப்படின்னா மக்களால அந்த பொருட்களை வாங்குறதுக்கோ இல்ல அதை அஃபோர்ட் பண்றதுக்கோ பெரிய அளவுல செலவிட முடியாது. ஸோ ஸ்டாக்ஃபிளேஷனும் ஒரு நாட்டை மதிப்பிடும் போது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அந்த ஸ்டாக்ஃபிளேஷனும் அமெரிக்கால இருந்துட்டு இருக்கு. ஸோ அதுவும் ஒரு பிரச்சனையா இருக்கலாம் அப்படின்னு பேசுறாங்க. ஸோ இந்த காரணங்கள்லாம் இருக்கிறதுனால நாங்க 25 பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்றோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்ல. இந்த வருஷத்துக்குள்ளேயே, அதாவது டிசம்பர் மாசத்துக்குள்ள இன்னொரு ரேட் கட்டும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. ஜெரோம் பவல் நேத்து கொடுத்த ஸ்பீச்சோட ஒரு அவுட்லுக் பார்க்கும்போது அவர் பேசின விதமும் இன்னொரு ரேட் கட்டுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இன்டைரக்டா மீன் பண்றாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த ரேட் கட்ல அவருக்கு பெரிய அளவுல உடன்பாடு இல்லை. ஸ்டார்டிங்ல இருந்தே ரேட் கட் நடந்தது அப்படின்னா அதை விமர்சிக்கிற விதமா தான் அவர் பேசிட்டு இருந்திருக்காரு. ஆனா அவரை தவிர மற்ற ஃபெட் ரிசர்வ்ஸ்ல இருக்கிற மத்தவங்க எல்லாருமே இந்த ரேட் கட்டை பெரிய அளவுல ஆதரிக்க தான் செய்யறாங்க. FOMC கமிட்டியினுடைய கவர்னரா நியமிக்கப்பட்டிருக்கிற ஸ்டீஃபன் அவர்கள் 25 பேஸ் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான், ஒரே ஸ்டெச்ல 50 பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கூட நம்ம கம்மி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கருத்தெல்லாம் தெரிவிச்சிருந்தாரு. பட் ஒரே ஸ்டெச்ல 50 பாயிண்ட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதுனால ஸ்டார்டிங்ல ஒரு 25 பேஸ் பாயிண்ட்ஸ் கம்மி பண்ணிருக்காங்க. இந்த வருஷத்துக்குள்ள இன்னொரு 25 பேசிஸ் பாயிண்ட்ஸ் வந்து கம்மி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது அமெரிக்காவோட நிலவரம். இன்னொரு பக்கம் இது இந்தியால பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது கொடுக்கக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது தங்கத்துல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நேத்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும்போதே தங்கத்தினுடைய விலை ஒரு அவுன்ஸ் 3700 ரூபாய் அப்படிங்கிற ஒரு உச்சத்தை தொட்டுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது இறங்க ஆரம்பிச்சது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஆனா இந்த ரேட் கட் தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது அப்படின்னா முதலீட்டாளர்கள் எல்லாமே பாண்ட் மார்க்கெட்டை விட தங்கத்தை ப்ரிஃபர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய சென்ட்ரல் பேங்க்ஸும் தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா தங்கம் விலை உயரும். ஆல்ரெடி நம்ம இந்தியால தங்கம் விலை டெய்லியும் புது புது உச்சத்தை தொட்டுட்டு இருக்கிறத பாக்குறோம். ஸோ இதன் ஒரு எதிரொலியா தங்கம் இன்னும் உயரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் டாலரினுடைய மதிப்பு எப்பவுமே இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்றாங்க அப்படின்னா வீக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஸோ மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் இருக்கு டிசம்பருக்குள்ள அப்படிங்கும் பட்சத்துல டாலர் இன்னுமே வீக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் தான் ஒரு சைடு எஃபெக்ட்ஸா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் இன்னைக்கு நடந்ததுனால பங்கு சந்தையில ஒரு நீஜாக் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கலாம். ஆனா லாங் டேர்ம்ல இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.